سبحان الله والحمد لله لا إله إلا الله الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். قال رسول الله صلى الله عليه وسلم சஜத வஜ்ஹிய லில்லதி ஹலகஹு வஷக்க சம்அஹு வபஸரஹு பிஹவுலிஹி வகுவத்திஹி. ரவாஹு திர்மிதி. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, புனிதமான ரமலான் மாதத்தில் தராவிஹ தொழுகை என்று சொல்லக்கூடிய மிகச்சிறந்த ஒரு இபாதத்தை நிறைவேற்றிவிட்டு மார்க்கத்தின் சில செய்திகளை கேட்டு அதன் பிரகாரம் அமல் செய்வதற்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூறுகிறோம். இப்படிப்பட்ட நல்ல சந்தர்ப்பத்தில் நமது வாழ்க்கையில் அல் குர்ஆன் இல்லையா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடமாடக்கூடிய குர்ஆனாக இருந்தாங்க. கான ஹுலுகுஹு அல் குர்ஆன் என்ற காரணத்தால் இந்த பொது தலைப்பு எடுத்து நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் நேத்தும் முந்தா நாளும் கடன் சம்பந்தமாக பார்த்தோம். அதனால் சில கேள்விகள் வந்திருக்குது. அதுக்கும் பதில் சொன்னாதான் அந்த பேச்சு அந்த பயான் வந்து முழுமை பெறும் என்ற காரணத்தால் இன்றை இன்றைக்குடைய தலைப்பு வந்து கடன் சம்பந்தமான கேள்வி பதில்கள். சரியா? என்கிட்ட வந்த கேள்விக்கு இன்ஷா அல்லாஹ் நான் பதில் சொல்லிடுறேன். முதல் கேள்வி என்ன கேட்டாங்க அப்படின்னு சொன்னால், நான் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால் சொத்துரிமை சம்பந்தப்பட்ட சட்டம் பேசணும் பத்தியலா, அதில் வந்து ஒரு சகோதரர் கேட்டார், ஆம்பளை பையனுக்கு வந்து ரெண்டு பங்கு, பொம்பளை பிள்ளைக்கு வந்து ஒரு பங்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், மூத்தா போன வாப்பாவுக்கு கடன் இருக்குது, மூத்தா போன வாப்பாவுக்கு கடன் இருக்குது. அந்த கடனை அடைப்பதும் அப்படி அடைத்து கொள்ள வேண்டுமா? அந்த கடனில் வந்து ரெண்டு பங்கை ஆம்பளை பிள்ளைங்களும் ஒரு பங்கை பொம்பளை பிள்ளைங்களும் அடைக்கணுமா அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. சரியா? என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, ஒரு அடிப்படையான செய்தியை புரிஞ்சுக்கிறேங்க. நீங்கள் சொத்தை பிரிப்பது என்பது நாலாவது இடத்துல தான் சொத்தை பிரிக்கணும். உம்மாவோ வாப்பாவோ மூத்தா போயிட்டா முதல்ல என்ன செய்யணும்னு சொன்னா, அவங்களுடைய காசு பணத்தை வச்சு பி தக்ஃபீனிஹி வ தஜ்ஹீசிஹி, அவருடைய கஃன் தஃபனுக்குரிய செலவை செய்ய வேண்டும். அவங்க மூத்தா போயிட்டாங்க, அவங்கள கஃன் பண்ணணும், அடக்கம் பண்ணணும், அந்த வேலைகள் இருக்குமா இல்லையா? அந்த செலவுகளை எதை வச்சு செய்யணும்? அவங்க காசை வச்சு, வேற ஆளுடைய காசெல்லாம் வாங்கக்கூடாது. அவங்க காசை வச்சு கஃன் தஃபனுக்குரிய செலவு செய்யுங்க. ஒன்னாவது. ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னா, நான் சொத்துரிமை சம்பந்தப்பட்ட சட்டம் சொன்ன பத்தியலா, சூரத்து நிசாவுடைய பதினொன்னு பன்னெண்டாவது ஆயத்து, அந்த ரெண்டு ஆயத்திலையுமே அல்லாஹ் சொல்லுவான், மிம்பாதி வசியத்தின் அவு தைனின். ரெண்டாவது என்ன செய்யணும்னு சொன்னா, மூத்தா போனவங்களுக்கு கடன் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். கடன் இருந்தால் அந்த கடனை என்ன செய்யணும்? அடைச்சிடணும். கடனை வந்து அடைச்சிடணும். புரிஞ்சா? ரெண்டாவது. மூணாவது என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, மிம்பாதில் வசியா, அவங்க வசியத்து பண்றாங்களா அப்படின்னு பார்க்கணும். வசியத்துனா என்ன? வாக்குறுதி. வாக்குறுதி, இந்த பள்ளிவாசல், இந்த எத்தீம்கானா, இந்த மிஸ்கீன், இந்த ஃபக்கீர், இவங்களுக்கு நான் இவ்வளவு காசு தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்காம மூத்தா போயிடுறது. புரியுதா? அதுக்கு பேர் தான் வசியத்து. அந்த மாதிரி வசியத்து பண்ணிட்டு போயிருக்கிறாரா அப்படின்னு பார்க்கணும். அப்படின்னு வசியத்து பண்ணிட்டு போயிருந்தால் என்ன செய்யணும்? எடுத்து அவருடைய சொத்துலேருந்து எடுத்து எவ்வளவு வசியத்து பண்ணிட்டு போனாரோ அதை கொடுக்கணும். அதற்கு மேல மிச்சம் இருக்கு பத்தியலா, அதை தான் வாரிசுகள் என்ன செய்யணும்? முறைப்படி பிரித்து கொள்ள வேண்டும். அப்ப முதல்ல பி தக்ஃபீனிஹி வ தஜ்ஹீசிஹி, அவருடைய கஃன் தஃபனுக்குரிய செலவை செய்ய வேண்டும். இரண்டாவதாக கடனை அடைக்க வேண்டும். மூன்றாவதாக வசியத்து பண்ணினால் அதை நிறைவேற்றிருக்க வேண்டும், பண்ண வேண்டும், நிறைவேற்ற வேண்டும். நாலாவதா என்ன செய்யணும்? சொத்த முறப்பிரகாரம் பிரிச்சுக்கிறனோ அப்படின்ட்டு குரான்லயே அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதனால நம்ம தான் கடனை அடைச்சிட்டோம்ல, கடனை அடைச்சிட்டா திருப்பி கொடுக்க தேவையில்லை. ஒருவேளை அவர்கிட்ட ஒரு பத்து லட்ச ரூபா கடன் இருக்குது, சொத்தும் பத்து லட்ச ரூபா தான் இருக்குது அப்படின்னு சொன்னா மரியாதையை என்ன செய்யணும்? எடுத்து கடனை அடைச்சு விட்டு போயிடணுமே தவிர உங்களுக்கெல்லாம் சொத்து இல்லை. வாப்பாட்ட சொத்து இருந்தா தானே பிள்ளைக்கு சொத்து வரப்போகுது. இருக்கிறது ஒரு லட்சம் பத்து லட்சம் இருக்குது சொத்தாக, கடனும் பத்து லட்சம் என்று சொன்னால் அந்த பத்து லட்சம் தூக்கி கடன்ல கொடுத்துட்டு போயிடணுமே தவிர நீங்க வாரிசுகள் சொத்து எடுத்துக்கொள்ள கூடாது அப்படிங்கிறது அல்லாஹ் சொல்லக்கூடிய குரான் சொல்லக்கூடிய சட்டம். சரியா? முதல் கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன். ரெண்டாவது கேட்டாங்க, நான் நேத்து பயான்னு சொல்லும் போது இந்த கடன் நீங்க கொடுங்க, ஒருவேளை அடைக்க முடியலை அப்படின்னு சொன்னா அவருக்கு அவகாசம் கொடுங்க, அவகாசம் கொடுத்து அவகாசம் கொடுத்து முடியலைன்னு சொன்னா தள்ளுபடி செஞ்சிருங்க அப்படின்னு சொன்ன பத்தியலா, அதுக்கு நாலு ஃபாய்தாக்களும் சொன்னேன், அப்படித்தானே? அப்படி அவகாசம் கொடுத்தாலோ அல்லது தள்ளுபடி செஞ்சாலோ முதல் ஃபாய்தா என்ன?
அல்லாஹ்வுடைய அரிசி நிழலில் அவர் இருப்பார். முதல் ஃபாயிதா. ரெண்டாவது, அவருடைய பாவங்களை அல்லாஹ் தள்ளுபடி செய்து விடுவான். அப்படிதானே? பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிருவான். ரெண்டாவது ஃபாயிதா. மூணாவது ஃபாயிதா, கண்டிப்பாக அவர் சொர்க்கம் செல்வார். மூணாவது ஃபாயிதா. நாலாவது ஃபாயிதா என்ன என்று சொன்னால், அவர் கடன் கொடுத்து அவகாசம் கொடுத்து தள்ளுபடி தள்ளுபடி செய்த காரணத்தால அவருடைய ரிசுக்கையும் பரக்கத்தையும் அல்லாஹ் என்ன செய்வான்? அதிகப்படுத்துவான் அப்படின்னு இந்த நாலு ஃபாயிதாக்களை சொன்னேன். அதுல தள்ளுபடி நீங்க செய்யும் போது அதை ஜக்காத்தா நினைச்சு கூட தள்ளுபடி பண்ணிக்கிறலாம். அந்த தள்ளுபடி எதுல சேர்த்துக்கலாம்? உங்க ஜக்காத்து காசுல சேர்த்து கூட தள்ளுபடி பண்ணிக்கிறலாம் அப்படின்னு நேத்து சொன்ன பாத்தியலா. அதை வச்சு என்ன கேட்கறாங்கன்னு சொன்னா, முஸ்லீமா இருந்தா தள்ளுபடி பண்ணிவிட்டு ஜக்காத்து கணக்கில் சேர்த்துக்கலாம். நான் முஸ்லீமுக்கு நம்ம கொடுத்துக்கிறோம் இல்லையா? நான் முஸ்லீமுக்கு கொடுத்தா நான் முஸ்லீம்களுக்கு ஜக்காத்து கொடுக்கலாமா? கொடுக்கலாமா கூடாதா? கொடுக்கலாமா கூடாதா? ஆ சரி. பல பேர் வந்து ஜும்ஹூருல் உலமா, ஜும்ஹூருல் உலமான்னு சொன்னா உலமாக்களின் பெரும்பான்மை, சரியா? ஜும்ஹூருல் உலமாக்கள் வந்து கொடுக்க கூடாது என்றும் ஒரே ஒரு ஆலிமிசா மட்டும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிருக்கிறாங்க. இது மாதிரி நீங்க ஹதீஸுகள், இமாம்கள், முஹத்தீஸுடைய வரலாறுகளை படிச்சு பார்த்தீங்களாக்க, நான் முஸ்லிம்களுக்கு ஜக்காத்து கொடுக்கலாமா கூடாதா அப்படின்னு சொன்னா ஜும்ஹூர் உலமாக்களுடைய கருத்து என்ன என்று சொன்னால் கொடுக்க கூடாது. புரியுச்சா? அது என்ன செய்யக்கூடாது? கொடுக்க கூடாது. முஸ்லிம்களுக்கு தான் ஜக்கா சதக்கா கொடுத்துக்கலாம், அன்பளிப்பு கொடுத்துக்கலாம். நான் சொல்றது ஜக்காத்து, புரியுதா? ஜக்காத்துடைய காசை யாருக்கு மட்டும் தான் கொடுக்கணும்? முஸ்லிமுக்கு மட்டும்தான் ஜக்காத்துடைய காசை கொடுக்கணும். பிரிச்சு புரிஞ்சுக்கிறனும். ஜக்காத்துடைய காசை வந்து முஸ்லிமுக்கு மட்டும்தான் கொடுக்கணும் அப்படின்னு ஜும்ஹூருல் உலமா என்று சொன்னால், முஹத்திதுகளுடைய உதாரணமா நூறு முஹத்திது என்று சொன்னால் ஒரு தொண்ணூத்தி ஒன்பது சதமான முஹத்திதுகள் இப்படித்தான் சொல்றாங்க. ஒரே ஒரு ஒன்னு ரெண்டு பேரு மாற்றமா சொல்லிருக்கிறாங்க, நான் முஸ்லிம்களுக்கு கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. நீங்க படிச்சு பார்த்தீங்களாக்க கொடுக்க கூடாதுன்னு சொல்றாங்க பாத்தியலா, ஜக்காத்தை நான் முஸ்லிம்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்றாங்க பாத்தியலா, அதுதான் கரெக்ட். குர்ஆன் சொன்ன அடிப்படையில் பாத்தியலாக்க ஜக்காத்தை நான் முஸ்லிம்களுக்கு கொடுக்க கூடாதுங்கிறாங்கல்ல, அதான் என்ன சரியான கருத்து. ஏன் அது சரி அப்படின்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜக்காத்தை நான் முஸ்லிம்களுக்கு கொடுத்ததாக ஒரு ஆதாரம் கூட கிடையாது. புரியுதா? ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில இந்த ஜக்காத்தை வந்து மாற்று மத சகோதரருக்கு கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு ஆதாரம் கிடையாது. ஒண்ணு, மாற்று மத சகோதரர்களுக்கு ஜக்காத்து கொடுத்ததாக எந்த தலீலும் குர்ஆனிலும் ஹதீஸிலும் இல்லை. எனவே மார்க்கத்தில் கூடாது அப்படின்னு அவங்க முதல் ஆதாரம் வைக்கிறாங்க. ரெண்டாவது ஆதாரம் கூடாதுன்னு சொல்றாங்க பத்தியலா, அவங்க என்ன ஆதாரம் வைக்கிறாங்கன்னு சொன்னா, புகாரியுடைய ஹதீஸ்ல ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு. அதுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹுவே யமன் தேசத்துக்கு அனுப்பி விட்டாங்கல்ல, கவர்னராக அனுப்பி விட்டாங்கல்ல. அப்ப சொன்னாங்க, அவங்க எல்லாம் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள், அவங்கள்ட்ட முதல்ல மார்க்கத்தை தௌஹீதை சொல்லுங்க, இஸ்லாத்தை சொல்லுங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டால் அவங்கள தொழுவ சொல்லுங்க, ஜக்காத்து கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல. அப்ப இந்த ஜக்காத்து கொடுக்க சொல்லுங்கன்னு சொல்லும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட சொன்னாங்க, ஜக்காத்தை எப்படி வசூல் பண்ணணும், எப்படி கொடுக்கணும்னு சொன்னா, தூஹ ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை, தூஹது மின் அக்னியாயிஹிம் வ துரத்து இலா ஃபுகராயிஹிம். யாரிடமிருந்து ஜக்காத்தை வசூல் பண்ண வேண்டும் என்று சொன்னால் மின் அக்னியாயிஹிம், இந்த ஹிம் என்று சொன்னால் முஸ்லிம்கள், ஹிம்ண்டா யாரு? முஸ்லிம்கள். அந்த யமன் தேசத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களிடத்தில் அந்த ஜக்காத்தை வசூல் பண்ணி வ துரத்து இலா ஃபுகராயிஹிம், அந்த முஸ்லிம்களுக்கு, முஸ்லிம்களில் ஃபகீர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்களை என்ன செய்யணும்? விநியோகம் பண்ணுங்க. அப்ப முஸ்லிம்களில் பணக்காரர்கள்ட்ட அதை வசூல் பண்ணி முஸ்லிம்களில் ஃபகீர்களுக்கு கொடுத்து விடுங்கள் அப்படின்னு ரசூல்லா நேரடியாவே சொல்லிட்டனால நம்ம ஜக்காத்தை வந்து நான் முஸ்லிம்கிட்ட வசூல் பண்ணுவோமா? கேட்க வாங்க மாட்டோம். அப்ப நான் முஸ்லிம்கிட்ட எப்படி வசூல் பண்ண மாட்டோமோ, வாங்க மாட்டோமோ, அது மாதிரி நான் முஸ்லிம்க்கு என்ன செய்யக்கூடாது? கொடுக்க கூடாது. ரசூல்லாவுடைய நேரடி ஹதீஸை இருக்கிறது அப்படின்னு கொடுக்க கூடாது இமாம்கள் சொல்றாங்கல்ல, இவங்க எல்லாம் வந்து சொல்றாங்க. சில பேர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க பத்தியலா. கொடுக்கலான்னு சொல்றவங்க வந்து நேரடியான எந்த தலீலையும் அவர்கள் காட்டவில்லை. காட்டாமல் ஒரு ரெண்டு அத ரெண்ட விஷயத்தை காட்டி இதான் ஆதாரம் அப்படின்னு காட்டுறாங்க. எந்த ரெண்டு விஷயம்? சூரத்து தௌபாவுடைய ஒன்பதாவது சூரா சூரத்து தௌபா, அதுல அறுபதாவது ஆயத்து, யார் யாருக்கு ஜக்காத்து கொடுக்கலாம் அல்ல லிஸ்ட் போடுறான் பாத்தியலா. அந்த லிஸ்டில் இன்னம சதகாத்து லில் ஃபுகராயி வல் மசாகீன் வல் ஆமிலீன அலைஹா, அப்புறம் யாரு? வல் முஅல்லஃபதி குலூபுஹும். புரிஞ்சா? முதல்ல வந்து நான் எட்டுல எட்டுல நாலு மட்டும் எனக்கு தேவையான பாயிண்ட் மட்டும் சொல்றேன். அப்ப முதல்ல வந்து அல் ஃபுகரா, ஃபகீர்களுக்கு நீங்கள் ஜக்காத்தி கொடுத்து விடுங்கள். ரெண்டாவது யாரு? வல் மசாகீன், மிஸ்கீன்களுக்கு நீங்கள் கொடுங்கள். மூன்றாவதாக வல் ஆமிலீன அலைஹா, அதை வசூல் பண்ணி கொண்டு வர்றாங்கல்ல அவங்களுக்கு நீங்க கொடுங்க. நாலாவதாக வல் முஅல்லஃபதி குலூபுஹும், கல்புகள் ஈர்க்கப்படுவதற்காக, கல்புகள் ஈர்க்கப்படுவதற்காக நீங்கள் ஜக்காத்தை கொடுங்கள் அப்படின்னு இருக்குது. அப்ப கல்புகள் ஈர்க்கப்படுவதற்காக நல்லா சொல்லிட்டானே, அதனால நான் முஸ்லிம்களுடைய கல்பு ஈர்ப்பதற்காக கொடுக்கலாம் தானே அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் நீங்க டீப்பா படிச்சு பார்த்தீங்களாக்க இந்த கல்புகள் ஈர்ப்பு என்று யார் அல்லாஹ் சொல்றான்னு சொன்னா நான் முஸ்லிம்களை சொல்லவில்லை. யார் அல்லாஹ் சொல்றான்? புது முஸ்லிம்களை.
நான் முஸ்லிமை சொல்லவில்லை. யார் அல்லாஹ் சொல்றான்? புது முஸ்லிமை சொல்றான். இப்ப புது முஸ்லிம் பணக்காரராக இருந்தாலும் அவருக்கு ஜக்காத்து கொடுக்கலாம். பாயிண்ட் புரியுதா? பழைய முஸ்லிம் பணக்காரராக இருந்தால் ஜக்காத்து கொடுக்க கூடாது. அதே சமயத்தில் ஒரு புது முஸ்லிம் ஒரு புது முஸ்லிம் பணக்காரராக இருந்தால் அவருக்கு என்ன செஞ்சுக்கலாம்? ஜக்காத்தை கொடுத்து, ஏன்னா அப்பதான் புதுசா ஈமான் வந்திருக்குது, அந்த ஈமானை கவிப்படுத்துவதற்காக, ஈமானை வலுப்படுத்துவதற்காக என்ன செஞ்சுக்கலாம்? ஜக்காத்தை கொடுத்துக்கலாம். அப்படித்தான் குர்ஆன் இருக்கிறதே தவிர இந்த வல்மு அல்லஃபத்தி குலூபுஹும் ஆதாரம் காட்டுறாங்கல்ல, இந்த ஆதாரம் வந்து பிழையான ஆதாரம். சரியா? ஒண்ணும். ரெண்டாவது, கொடுக்கலான்னு சொல்றவங்க ஒரு ஹதீஸ் ஆதாரம் காட்டுறாங்க. அந்த ஹதீஸ் வந்து நாலாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்னு. சரியா? எந்த கிதாபுல? எந்த கிதாபுல? சஹீஹு முஸ்லிம். புரியுச்சா? முஸ்லிமுல நாலாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஆறாவது ஹதீஸு. அதுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுடைய வெற்றிக்கு பிறகு ஹுனைன் போர் பண்றாங்கல்ல, இந்த ஹுனைன் போர்ல சஃப்வான் பின் உமையா என்று சொல்லக்கூடிய ஒரு காஃபிர், புரிஞ்சா, இஸ்லாத்துக்கு வரல, ஆனால் முஸ்லிம்களுக்கு சப்போர்ட்டா இருந்தாரு. முஸ்லிம்களுக்கு சப்போர்ட்டா போருக்கே வந்தாரு. சஃப்வான் பின் உமையா ஹுனைன் போர் சமயத்தில் அவர் முஸ்லிம் அல்ல, அவர் ஒரு காஃபிர். ஆனால் ரசூலுல்லாவோட முஸ்லிம்களோடு நெருக்கமா இருந்தாங்க. முஸ்லிம்களுக்காக இஸ்லாத்துக்காக எதுக்கே வந்தாரு? போருக்கே வந்தாரு. ஆனால் முஸ்லிம் இல்லை. போர் முடிகிறது. ஹுனைன் போர் வந்து மகத்தான வெற்றி. மாஷா அல்லாஹ் தபாரக்கல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூத்துக்கணக்கான ஒட்டகங்கள், நூத்துக்கணக்கான குதிரைகளை எல்லாம் கனிமத்து பொருளாக பெற்றார்கள். இதுல என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, இந்த கனிமத்து பொருள் இருக்கு பாத்தியாலா, இந்த கனிமத்து பொருள்ல நூறு ஒட்டகத்தை எடுத்து யாரு கொடுத்தாங்க? சஃப்வான் பின் முஅத்தல் இஸ்லாத்துக்கு வராம இருக்கிறார்ல, அவருக்கு நூறு ஒட்டகத்தை நூறு ஒட்டகத்தை கொடுத்தாங்க. நூறு ஒட்டகமே மாஷா அல்லாஹ் தபாரக்கல்லாஹ், அவர் அசந்து போயிட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் இங்க வாப்பா அப்படின்ட்டாங்க. இன்னொரு நூறு ஒட்டகத்தை கொடுத்து இந்த வச்சுக்க அப்படின்ட்டாங்க. அவருக்கு சந்தோஷமா தாங்க முடியல. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு இங்க வாப்பான்னு கூப்பிட்டு இன்னொரு நூறு ஒட்டகத்தை கொடுத்துட்டாங்க. எத்தனை ஒட்டகம் கொடுத்தாங்க? முன்னூறு ஒட்டகத்தை கொடுத்து விட்டார்கள். முன்னூறு ஒட்டகத்தை கொடுத்த உடனேயுமே அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அப்படின்னு அவர் என்ன பண்ணிட்டாரு? கலிமா சொல்லிட்டார். இத வச்சு என்ன சொல்றாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃப்வான் பின் உமையாவுக்கு கொடுத்தாங்கல்ல, அவரு காஃபிரா தானே இருந்தாரு, கொடுத்தாங்கல்ல, அப்ப ஏன் ஜக்காத்து கொடுக்க கூடாது அப்படிங்கிறாங்க. எல்லா முஹத்திதுகளும் என்ன கேட்கிறாங்கன்னு சொன்னா, அந்த அந்த உலமாக்கள் கவுலு ராஜிஹ்னு சொல்றோம் பாத்தியாலா, அந்த பெரும்பான்மையான முஹத்திதுகள் என்ன கேட்கறாங்கன்னு சொன்னா, அங்கே என்ன ரசூல்லா ஜக்காத்தா கொடுத்தாங்க? இல்ல, எதை கொடுத்தாங்க?
கனிமத்து பொருள், போரின் வெற்றி செல்வத்தை கொடுத்தார்களே தவிர, அப்ப கனிமத்து பொருளை கொடுக்கலாம், தப்பு கிடையாது, அதை ஜக்காத்துக்கு தலீலா எடுக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்ப இதுதான் கரெக்டாகப்படுகிறது. எனவே இந்த கடனை தள்ளுபடி பண்றோம் பத்தியலா, தள்ளுபடி நீங்க முஸ்லிம்களுக்கும் பண்ணுங்க, நான் முஸ்லிம்களுக்கும் பண்ணுங்க, ரெண்டு பேருக்கு பண்ணாலும் நான் சொன்ன அந்த நாலு ஃபாய்தா இருக்குது, நாலு ஃபாய்தா இருக்குது. ஆனால் முஸ்லிம்களுக்கு நீங்கள் தள்ளுபடி பண்ணினால் எந்த கணக்கில் சேர்த்துக்கலாம்? ஜக்காத்து கணக்கில் சேர்த்துக்கலாம். நான் முஸ்லிம்களுக்கு நீங்க தள்ளுபடி பண்ணியலாக்க என்ன செய்ய முடியாது? ஜக்காத்து கணக்கில் சேர்க்க முடியாது, சேர்க்கக்கூடாது. தெளிவா புரிஞ்சுக்கிறீசா? அப்ப ரெண்டாவது கேள்விக்கு நான் பதில் சொல்லி முடிச்சிட்டேன். மூணாவது என்ன கேட்கறாங்கன்னு சொன்னா, நான் எல்லாம் இந்த காசு பணம் அப்படின்னு உடனே நிறைய கேள்விக்கு மேல கேள்வி வாட்ஸ்அப்ல, புரிஞ்சுச்சா? நான் நே நேத்து பயம் இல்லை, அடுத்த கேள்வி கேள்விங்கிறத விட இது குறுக்கு விசாரணை. குறுக்கு விசாரணை என்ன பண்றாங்கன்னு சொன்னா, நீங்க அவருக்கு கடன் கொடுத்தவருக்கு அவகாசம் கொடுங்க, தள்ளுபடி செய்யுங்க, அல்லாஹ் இன்னது தருவான் அப்படின்னு சொன்னீங்கல. கொடுத்தவர் நான் கடன் கொடுத்துட்டேன், கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு வசதியும் வந்துருச்சு, வசதி வந்த பிறகு தரமாட்டுகிறாரு, வசதி வந்த பிறகு தரமாட்டுகிறாரு, அவர்கிட்ட நான் என்ன செய்யறது, எப்படி நடந்துக்கிறது, அவருக்குமா மறுபடியும் அவகாசம் கொடுக்கணும், அவருக்குமா தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் தரமாட்டுக்கிறாருன்னு சொல்லிவிட்டு அவரு அதுக்கு என்ன தலீலா ஆதாரமா தர்றாரு அப்படின்னு சொன்னா, டூர்லாம் போறாரு, புரியுதா? காசு வாங்கி வச்சு போட்டு கடனை வாங்கி வச்சு போட்டு அந்த கடனை கொடுக்காம பொண்டாட்டி பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு டூருக்கெல்லாம் போறாரு. அவரு என் காசை கேட்டா, அந்த கடன் காசை கேட்டா தரமாட்டுக்கிறாரு ஒரு ஆளு. இன்னொரு ஆள் என்ன பண்ணானா அப்படின்னு சொன்னா, கடன் கேட்டாராம், இவர் கொடுத்தாராம், கடனை வாங்கி வச்சுக்கிட்டு எந்த வேலைக்கு போகாம இருக்காரு, சோம்பேறியா சோம்பேறியா இருக்கிறாராம். இவர் கடன் கொடுத்தவர் வந்து ஒரு கடையுடைய ஓனரு. அவர் சொல்றாரா, வாப்பா என் கடையில வந்து வேலை செய்யப்பா, நான் சம்பளம் தர்றேன், அதை வச்சு பொழைச்சிக்க என் கடனையும் கொஞ்சம் கொஞ்சமா கொடு அப்படின்டா, இல்ல நான் வரமாட்டேன் அப்படின்ட்டு இவர் கடையில போய் வேலை செய்ய மாட்டேங்கிறாரு, வேற எங்கேயும் வேலை செய்யாம சோம்பேறியா இருக்கிறாரு. நான் அவருக்கும் அவகாசமா கொடுக்கணும், புரியுதா, அவருக்குமா நான் தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு கேட்கிறாங்க. என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, நீங்க அடிப்படையா ஒன்ன புரிஞ்சுக்கிறங்க. இங்க கடன் கொடுத்தவர் வந்து அவர் தருவாரா மாட்டாரா? ஒரு ஆள்கிட்ட நீ கடன் கொடுத்தீங்க, அவர் வந்து தருவாரா மாட்டாரா அப்படின்னு, தரக்கூடிய எண்ணம் இருக்கிறதா தரக்கூடிய எண்ணம் இல்லையா அப்படின்னு எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அவர் ஆடம்பர செலவு செய்கிறாரா இல்லையா என்று பாருங்கள். ஆடம்பர செலவு, கடனை வாங்கிவிட்டு ஆடம்பர செலவு செஞ்சால் அவருடைய கல்புல என்ன இல்லை, கொடுக்கக்கூடிய எண்ணம் இல்லை. கொடுக்கக்கூடிய எண்ணம் இருந்தா கொஞ்சம் கொஞ்சமாச்சும் கொடுப்பார்ல, கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து அடுப்பார்ல. அப்ப கடனை வாங்கிவிட்டு கொடுக்காமல் ஒன்று ஆடம்பர செலவு செய்கிறார் என்று சொன்னால், இல்ல கொடுக்கக்கூடிய நீயத்து அவருக்கு இல்லை, ஏமாத்தக்கூடிய நீயத்தான் இருக்குது அப்படிங்கிறது முதல் செய்தி. ரெண்டாவது, நீங்க பாத்தீங்களாக்க அவர் கரெக்டா அந்த வரவு அந்த செலவு போக மிச்சம் இருக்கு பாத்தீங்களா, அதை வச்சு கடனை கொடுத்தா கரெக்டா கொடுக்கணும். சில பேரை பாத்தீங்களாக்க வியாபாரியா இருப்பாங்க, ஆட்டை தூக்கி மாட்டுல போடுவாங்க, மாட்டை தூக்கி ஆட்டுல போடுவாங்க, புரிஞ்சா? அந்த ரொட்டேஷன் வண்டி ஓடிக்கிட்டு இருக்கேன். இப்படி ஒருத்தர் பண்றாரு அப்படின்னு சொன்னா முடிஞ்சு போச்சு, இன்னால் இல்லாதான், புரிஞ்சா? அவர் கடனை வந்து தரமாட்டாரு, தரக்கூடிய எண்ணம் இல்லை. அப்ப அவர் தருவாரா மாட்டாரான்னு நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு ஆடம்பர செலவு பண்றாரான்னு பாருங்க. ரெண்டாவது, ஆட்டை தூக்கி மாட்டை, மாட்டை தூக்கி ஆட்டுல போட்டு குழப்புறாரான்னு பாருங்க. இந்த மாதிரி பல பேர் பண்ணுவாங்க. இவங்க வந்து கடனை வந்து தரக்கூடிய எண்ணம் இல்லாதவர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இவர்கிட்ட நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, நான் முதல்ல இந்த கடன் கொடுத்தாரு பத்தியலா, கடன் கொடுத்தாரு பத்தியலா, அவருக்கு நான் சொல்லிடுறேன். ஒரு ஹதீஸ் இப்படியே வருது புகாரில, ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறாவது ஹதீஸ். ரெண்டாயிரத்தி ஹருண் பாய் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறாவது ஹதீஸ் புகாரில இந்த ஹதீஸ் வருது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருத்தர்டேந்து, அவர் நான் முஸ்லிம், ஒரு நான் முஸ்லிம்டேந்து கடன் வாங்கினாங்க. கடன் வந்து ஒட்டகம், ஒட்டகமாக கடன், ஒரு சின்ன குட்டி குட்டி ஒட்டகத்தை கடன் வாங்கினாங்க. கடன் வாங்கி போட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு தவணையும் சொன்னாங்க. அந்த தவணை வந்துருச்சு. ரசூல்லாவால திருப்பி கொடுக்க முடியல, அந்த வசதி இல்லை, புரியுதா? ஆனா டேட் வந்துருச்சு. அப்ப அவர் என்ன பண்ணாரு சொன்னா, நேரா வந்தாரு. சஹாபாக்கெல்லாம் இந்த மாதிரி பள்ளிவாசல குழுமிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் வேகமா பேசுறார், ரசூல்லாவை கடுமையா பேசுறார், கண்டிக்கிறார். சபையில வச்சு அவங்க அந்த நாட்டுடைய மன்னர், சாம்ராஜ்யத்தின் அதிபர், அல்லாஹ்வுடைய ரசூல் இல்லையா, எவ்வளவு கண்ணியம் இருக்கிறது. யாருமே யா முஹம்மதுன்னு கூட கூப்பிட மாட்டார், யா ரசூல் அல்லாஹ், யா நபி அல்லாஹ் என்றதான அழைப்பார்கள். யா முஹம்மதுன்னு கூப்பிட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறார் ரசூல்லாவை. சஹாபாக்களுக்கெல்லாம் செம கோபம். கோபத்துல என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, அவரை அடிச்சிடலாம் அப்படின்ட்டு அடிக்க முற்படுறாங்க. அடிக்க போக முற்படும் போது அதை ரசூல்லா பார்த்துட்டு சொன்னாங்க, தஊஹு தஊஹு, அவரை விட்டு விடுங்கள், அவரை விட்டு விடுங்கள். கடன் கொடுத்தவரை திட்டினாரு பத்தியலா, கடன் கொடுத்த சத்தம் போட்டாரு பத்தியலா, அவர் என்ன செஞ்சிருங்க, தண்டிக்காதிய விட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஃபைன்னலி சாஹிபில் ஹக்கி மகாலன், கடன் கொடுத்தவர் கடுமையாக பேச உரிமை படைத்தவர். டேட்டு கொடுத்தாரு, டேட்டு முடிஞ்சு போயிருச்சு, என்னால கொடுக்க முடியல, சத்தம் போடுறாரு, அந்த உரிமை அவருக்கு இருக்கிறது.
எனவே உரிமையோடு என்னை கண்டிக்கிறார், அவரை நீங்க வந்து தண்டிக்க கூடாது அப்படின்னு சொல்லிப்புட்டு சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, வஷ்தரு லஹு அல் பஈர, நான் வாங்கின ஒட்டகம் என்னால கொடுக்க முடியல, நீங்க என் சார்பா என்ன பண்ணுங்கன்னு சொன்னா யாராவது ஒரு ஆள் ஒட்டகத்தை வாங்கி என் சார்பா கடன் அடைச்சிருங்க, என்னால முடியல என்னால முடியல, நீங்க என்ன பண்ணுங்க அந்த கடனை அடைச்சிருங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க. சொன்ன உடனே மாஷா அல்லாஹ் சஹாபாக்களுக்கு கேட்கவே தேவையில்லை, நான் நீண்டு போட்டி போடுறாங்க. போட்டி போட்டு என்ன பண்ணாங்கன்னு சொன்னா பாக்குறாங்க, அவர்கிட்ட ரசூல்லா வாங்கின ஒட்டகம் சின்ன ஒட்டகம், குட்டி ஒட்டகம். ஆனா சஹாபாக்கள் பார்க்கிற ஒட்டகம் எல்லாம் என்ன பெரிய ஒட்டகமாக பெரிய ஒட்டகமாக இருக்கிறது. இப்ப வயசுக்கு தகுந்த காசு தானே. அப்ப சஹாபாக்கள் யாரா சொல்லலா, நீங்க வந்து சின்ன குட்டி ஒட்டகம் வாங்கியிருக்கிறீங்க, ஆனா குட்டி ஒட்டகம் கிடைக்கல, பெரிய ஒட்டகம் தான் கிடைக்குது, அந்த பெரிய ஒட்டக ரேட் அதை விட ஜாஸ்தியா இருக்குது, நாங்க என்ன செய்யட்டும் அப்படின்றாங்க. அதுக்கு ரசூல்லா சொன்னாங்க, அந்த பெரிய ஒட்டகத்தை வாங்கி கொடுத்துருங்க, பெரிய ஒட்டகத்தை வாங்கி கொடுத்துருங்க என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஃபைன்ன ஹைரக்கும் அஹ்சனுக்கும் கலாஅன், உங்களில் மிகச் சிறந்தவர் யார் என்று சொன்னால் யார் தன்னுடைய கடனை அழகிய முறையில் அடைக்கிறாரோ, யார் தன்னுடைய கடனை அழகிய முறையில் அடைக்கிறாரோ அவரே மிகச்சிறந்தவராக இருக்கிறார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு ஹதீஸ் வருது. அப்ப கடன் கொடுத்தவர் வந்து சத்தம் போட்டாரு, ஹதீஸ் இருக்கா இல்லையா? அதை ரசூலுல்லாஹ் ஏத்து அங்கீகரிச்சாங்களா இல்லையா? அதனால அவர் டூருக்கு போறாரு, காசு தர மாட்டுக்கிறார் அப்படின்னு சொன்னா உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி சத்தம் போடுங்கள். ஆனா போடுற சத்தத்துல காசு வரணும், வராம போயிடக்கூடாது. அதை மனசுல வச்சு இன்ஷா அல்லாஹ் நீங்க சத்தம் போடுங்க, அந்த உரிமை உங்களுக்கு இருக்கிறது. கடன் வாங்கினாரு பத்தியலா, கடன் வாங்கினாரு பத்தியலா, அவருக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னு சொன்னா, அவருக்கு சொல்லக்கூடிய உபதேசம் புகாரில ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி எட்டாவது ஹதீஸ், மத்தாலுல் கனியி லுல்மன் லுல்முன், ஒருவர் கடன் வாங்கிவிட்டு அந்த கடனை அடைக்கக்கூடிய அளவுக்கு சக்தி பெற்று விட்டால், சக்தி பெற்றுவிட்ட பிறகும் கடனை அடைக்காமல் இழுத்தடிக்கிறாரா இல்லையா? அப்படி இழுத்தடிப்பது என்பது லுல்ம், அநியாயமாக பாவமாக இருக்கிறது. கடன் வாங்கினாரு, அந்த வசதி அல்லாஹ் கொடுத்துட்டான், அந்த வசதியை கொடுத்த பிறகு என்ன செஞ்சிடனே கொடுத்துடணுமே தவிர கொடுக்காம இழுத்தடிக்கிறாரே அது என்ன பாவம் என்பது மாத்திரம், அது லுல்மு, அது அநியாயம், அது அநியாயம் அப்படின்னு சொன்னாங்கன்னு ஹதீஸ் வருது. அப்ப அவர்கிட்ட போய் இது இங்க பண்றது அநியாயம் சரியா அப்படின்னு சொல்லணுங்கிறது வந்து இது அடுத்த கேள்விக்கு சரியா பதில். லாஸ்ட் கேள்விக்கு வந்துடுறேன் சரியா? அப்பதானே முடிச்சிருவார் நீங்க நினைப்பிய, முடிச்சிருவேன் இன்ஷா அல்லாஹ். லாஸ்ட் கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், நான் சொன்னல ஜக்காத் விஷயமா சொல்லும் போது பெண்களுக்கு நகை நட்டு போட்டா நகை நட்டையும் கணக்குல சேர்த்து தான் அதை மைனஸ் பண்ணி தான் பிரிக்கணும் அப்படின்னு சொன்ன பத்தியாலா? அப்ப பெண்கள் என்ன கேட்கறாங்கன்னு சொன்னா, ரைட்டு, எங்களுக்கு போட்ட நகை நட்டை வந்து கழிக்க சொல்றியல, எங்களுக்கு சகோதரர் இருக்கிறாரு, அவர் கல்யாணத்துக்கு வந்து எங்க வாப்பா தான் மகர் நகர் போ மகர் போட்டார், புரியுதா? மகர் இருக்குல்ல, மகர் வந்து மாப்பிள்ளை தான் வாங்கி கொடுக்கணும். இல்ல மாப்பிள்ளை வாங்கி கொடுக்கல, கொடுக்க முடியல அப்படின்னு சொன்னா மாப்பிள்ளையுடைய வாப்பா என்ன பண்ணாராம், மகரை வாங்கி கொடுத்தாராம். அப்ப அந்த மகர் நகையை வந்து அந்த சொத்து பிரிக்கிறோம் பத்தியலா, அப்ப நான் அதை கழிச்சுக்கலாமா? புரியுதா அப்படின்னு கேட்கறாங்க. ஒண்ணு மகரை கழித்து கொள்ளலாமா? ரெண்டாவது வந்து நார்மலா எங்க வாப்பா எங்க சகோதரனை படிக்க வைக்காம என்ன பண்றாருன்னா வெளிநாட்டுக்கு அனுப்பி பெரிய அளவுக்கு செலவு செஞ்சு படிக்க வச்சார். புரிஞ்சா? ஒரு ஐம்பது லட்சம் செலவு செய்யறாரு, டாக்டருக்கு சேர்க்கிறாரு, ஒரு கோடி ரூபாய் செலவு செய்யறாரு. இப்ப நார்மல் செலவு செய்யல, அவருடைய சக்திக்கு மேல என்ன பண்றாரு, செலவு செஞ்சாரு. எங்க எங்க அண்ணனுக்கு தம்பிக்கு அந்த செலவு, அந்த படிப்புக்கு செலவு செஞ்சார்ல, அதை சொத்து கணக்குக்குள்ள கொண்டு வரலாமா? ரெண்டாவது கேட்கறாங்க. அப்புறம் அவருக்கு நல்ல ஒரு வியாபாரத்துக்கு ஒரு முப்பது லட்சம் போட்டு முப்பது லட்சத்தை போட்டு நல்ல பிசினஸுக்கு பண்ணி கொடுத்து வச்சுக்கிறாரு, அந்த காசை வந்து கொண்டு வரலாமா அப்படின்னு கேட்கறாங்க. மூன்று கேள்வி புரிஞ்சா? ஒன்னு மகர் வாங்கி கொடுத்தார்ல அது, ரெண்டாவது வெளிநாட்டுக்கு அனுப்பி பல லட்சங்களை செலவு செஞ்சு படிக்க வச்சார்ல அது, மூணாவது பிசினஸுக்கு ஏற்பாடு செஞ்சு கொடுத்தார்ல அதுங்கிறாங்க. இதையெல்லாம் கணக்கில் கழிக்கலாமா கழிக்க கூடாதா? அதாவது இந்த மூன்றையும் கழிக்க வேண்டும். புரிஞ்சா? எப்படி பெண்ணுக்கு நகை போடும்போது அந்த நகையை நம்ம கழிச்சிடுறோமோ அது மாதிரி நீங்க பாத்தியலாக்க மகர் வந்து மாப்பிள்ளை தான் போடணும். மாப்பிள்ளை போடாம மாப்பிள்ளை வாப்பாட்ட காசு வாங்கி போட்டிருந்தா அது மாப்பிள்ளை காசு கிடையாது, வாப்பாவுடைய பொது சொத்து. சொத்தை பிரிக்கும் போது அதையும் கணக்குள்ள கொண்டு வரணும். ஒண்ணு, படிக்க வைக்கிறது வந்து தந்தை கண்டிப்பா பிள்ளைய படிக்க வைக்கணும், பிள்ளைய படிக்க வைக்கணும், மாட்டு கருத்து அல்ல. பிள்ளைய படிக்க வச்சு பெரிய ஆளை ஆக்கணும். அவர் சக்திக்கு உட்பட்டு படிக்க வச்சாரு பத்தியாலா, அதை கணக்குல சேர்க்க கூடாது, அதெல்லாம் வாப்பாவுடைய கடமை. புரிஞ்சா? அவர் சக்திக்கு உட்பட்ட அந்த செலவு வந்து வாப்பாவுடைய கடமை. அதுக்கு மேல வெளிநாட்டுக்கு அனுப்பிவிட்டு ஐம்பது லட்சம் ஒரு கோடி அப்படிலாம் கொடுத்தாரு பத்தியலா, அதெல்லாம் மேல்மட்டமான செலவு. அந்த மேல்மட்டமான செலவு என்ன செய்யணும், உள்ளுக்குள்ள கொண்டு வந்து கணக்குல சேர்த்துக்கிறோம். அதே மாதிரி வியாபாரத்துக்கு பண்ணி கொடுக்குறாரு பத்தியலா, அதையெல்லாம் என்ன செய்யணும், உள்ளுக்குள்ள கொண்டு வந்து கணக்குல சேர்க்கணும். அப்படி கணக்குல சேர்த்து தான் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா எல்லாத்தையும் சேர்த்து வச்சு உனக்கு இவ்வளவு நகை போட்டாங்களா இதை கழிக்கணும், உனக்கு என்னென்ன செலவு செஞ்சாங்களா அதை கழிக்கணும், எல்லாத்தையும் வச்சு கண எதை எடுக்கணும் எதை கழிக்கணும் அதெல்லாம் பார்த்து தான் அதுக்கு பிறகு ஆம்பளை பிள்ளைக்கு ரெண்டு பங்கு, பொம்பளை பிள்ளைக்கு என்ன செய்யணும் ஒரு பங்கா வச்சுக்கிறேன்னு. இதான் மார்க்கம் சொல்லக்கூடிய தீர்வாக இருக்கிறது. அப்ப அவங்க கேட்ட ஒரு நாலஞ்சு கேள்வி கேட்டாங்க, என்கிட்ட கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன். மாஷா அல்லா தபாரக்கல்லா. அப்ப நம்ம எதுக்கு இதை கேட்கறாங்கன்னு சொன்னா இதெல்லாம் அமல்படுத்துறதா கேட்கறாங்க, சும்மா கேட்கல, இப்படி அமல்படுத்த கேட்கறாங்க. என் அருமை சகோதரர்களே, என் அருமை தாய்மார்களே, பொருளாதார விஷயத்தில் பொருளாதார விஷயத்தில் எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கவனமா இருந்தாங்களோ, ஹலால் ஹராமை அப்படியே பேணினார்களோ, அதுபோன்று பொருளாதார விஷயத்தில் நமக்கு முழுமையான இறையச்சத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக.
என்ற துவாவோடு முடிக்கிறேன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹஸனா வகீனா அதாபன்னார். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும்.